டைஜஷன் ப்ராப்ளம் நம்மளுக்கு ஏற்படுறதுனால தான் வயிறு நம்மளுக்கு உப்பிட்டு இருக்குது. அந்த ரெண்டு முட்டுகளும் தான் நம்ம உடம்பு வெயிட்டே நம்மளுக்கு தாங்கிட்டு இருக்கும். அது லைட்டாக நம்மளுக்கு பலவீனமாக இருக்கிறப்போ, ஏற்கனவே நம்மளுக்கு ஜாயிண்ட் வந்து ஒரு பலவீனமான ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா, இந்த வாதம் இந்த வாயுவும் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய பேர் ஊசியை போட்டு அந்த நீரை உறிஞ்சி வெளியே எடுத்து விட்டு வந்துடுவாங்க. அதை தாண்டி அதுக்கப்புறம் சுத்தமாக அவங்களுக்கு நடக்கவே முடியாது. நம்ம அதுக்கப்புறம் ப்ரெஷரை வந்து நம்ம இடுப்பில் போடுவோம், உக்காந்துக்கிட்டே இருப்போம், நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இடுப்பு வலி வர ஆரம்பிக்கும். டைஜஷன் ப்ராப்ளம் நம்மளுக்கு ஏற்படுறதுனால தான் வயிறு நம்மளுக்கு உப்பிட்டு இருக்குது. அந்த வயிறு உப்பிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய உடம்புக்குள்ளே வாதம் பார்த்திங்கன்னா அது வந்து ஜாஸ்தி ஆகிட்டு பாடி ஃபுல்லாக நம்மளுக்கு அப்படியே போய் நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். அது வீக்காக இருக்கக்கூடிய ஜாயின்ஸில் வந்து நம்மளுக்கு தேங்கிக்கிட்டு நம்மளுக்கு உபாதைகளையும் வலியையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி விடும். அதே மாதிரி நம்மளுக்கு முட்டி வலி இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வருது அப்படின்னா, நல்லா நம்ம வந்து நடப்போம், நம்மளுடைய பாடி வெயிட்டை நம்மளுக்கு முட்டுகள் தான் நம்மளுக்கு வந்து தாங்கிட்டு இருக்கோம். அந்த ரெண்டு முட்டுகளும் தான் நம்ம உடம்பு வெயிட்டே நம்மளுக்கு தாங்கிட்டு இருக்கோம். அது லைட்டாக நம்மளுக்கு பலவீனமாக இருக்கிறப்போ, இல்லை ஏதாவது மசில் ஸ்ட்ரெயின்ஸ் ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம், இல்லை நம்ம ரொம்ப நேரம் கண்டினியூஸாக நின்றுருக்கலாம், யாராவது ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணியிருக்கலாம், இல்லை நம்ம ஏதாவது வெயிட்டை தூக்கியிருக்கலாம். நம்மளுடைய பாடி வெயிட்டையும் நம்ம வந்து முட்டு தான் தாங்குது. நம்ம ஏதாவது வெயிட்டை அடிக்கடி நம்ம தூக்கிட்டு நின்னாலும் அதையும் முட்டுகள் தான் தாங்குது. இந்த மாதிரி காரணங்கள்னால பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்மளுக்கு ஜாயிண்ட் வந்து ஒரு பலவீனமான ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா, இந்த வாதம் இந்த வாயுவும் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே போய் நம்மளுக்கு லாக் ஆகிட்டு தேங்கிட்டு நம்மளுக்கு உபாதைகளையும் பிரச்சனைகளையும் நம்மளுக்கு உருவாக்கி விடும். அப்படி பிரச்சனைகளை நம்மளுக்கு உருவாக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வலி அந்த இடத்துல நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். வலியை தொடர்ந்து நம்மளுக்கு வீக்கம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் அந்த மூட்டுகளில் வந்து அந்த செரிமானம் சரியாக ஆகலை, அந்த இன்டைஜஷன் நம்மளுக்கு நடக்கலை அப்படின்றப்போ அந்த வாதம் அதிகரித்து வாத நீராக சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்ச நாள் தாண்டி தாண்டி நம்மளுக்கு அப்படியே டெய்லி நம்மளுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீர் சேர்ந்துட்டே இருக்கும். அப்புறம் ஒரு ஆறு மாதமோ இல்லை எட்டு மாதமோ கழித்து அந்த முட்டியை நம்ம பார்க்குறப்போ முட்டு ஃபுல்லாக நல்லா பந்து மாதிரி நம்மளுக்கு வீங்கியிருக்கும். அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நீர் ரொம்ப சேர்ந்துருச்சு, நீரை ஊசி போட்டு வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஊசியை போட்டு அந்த நீரை உறிஞ்சி வெளியே எடுத்து விட்டு வந்துடுவாங்க. அதை தாண்டி அதுக்கப்புறம் சுத்தமாக அவங்களுக்கு நடக்கவே முடியாது. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு முட்டி வலி நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு முட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். எது ரொம்ப பலவீனமாக மூட்டு இருக்கோ அந்த முட்டுகளை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். அடுத்தபடியாக இன்னும் அடுத்த மூட்டுகளுக்கு வந்து உருவாக ஆரம்பிக்கும்.
ரெண்டு முட்டையும் முழங்கால் முட்டையும் நம்மளுக்கு வலி வந்ததுக்கப்புறம் அடுத்து கீழே கணுக்கால் வந்து நம்மளுக்கு வலி ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்து இன்னொரு கணுக்கால் நம்மளுக்கு வலி ஏற்பட ஆரம்பிக்கும். அப்புறம் ரெண்டு முட்டையும் நம்மளுக்கு பலம் இழந்து போய் வலி ஏற்பட்டுருச்சு, ரெண்டுலேயும் நம்மளுக்கு தேய்மானங்களும் நம்மளுக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடுத்து இடுப்பு எலும்புக்கு அடுத்தபடியாக வந்து நம்மளுக்கு வலி ஸ்டார்ட் ஆகும். நம்ம அதுக்கப்புறம் ப்ரெஷரை வந்து நம்ம இடுப்பில் போடுவோம், உக்காந்துக்கிட்டே இருப்போம், நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இடுப்பு வலி வர ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம வெ வெயிட் அதிகமாக தூக்குறதுனால, அதே போல் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு வந்து நார்மல் டெலிவரி இல்லாமல் சிசேரியன் இந்த காரணங்கள்னால, இல்லை ஃபேமிலி பிளானிங் மெயினாக நிறையா பேர் பண்ணிடுறாங்க, அந்த டைம் வந்து பேக்கில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுனால, இந்த மாதிரி வேறு ஏதாவது உப காரணங்கள்னால, வெயிட்டு தூக்குறதுனால, இல்லை சில பேர் வந்து கீழே விழுந்துடுறதுனால, இந்த மாதிரி. அப்புறம் நாளடைவில் வந்து சரியான பொசிஷனில் வந்து உட்காராமல் அப்படியே கூன் போட்டுட்டு உட்கார்றது, பொசிஷன் மாறி உட்கார்றது, இந்த மாதிரியான உபகாரணங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்க் பல்ஜ் ஆயிரும். கீழே முட்டி வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் முதுகு வலியும் நம்மளுக்கு கொஞ்ச நாளில் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். முதுகு தண்டுவடம் நம்மளுக்கு பாதிக்கப்பட்டு உள்ளுக்குள்ளே டிஸ்க் பல்ஜு, ப்ரொட்ரூஷன்ஸ் இது மாதிரி ஏற்பட்டு நம்மளுக்கு பிரச்சனைகளும் வலிகளும் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்குது.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியாயிடுச்சு.
ஆ ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
ஆ, கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு.
வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந- வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம் சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.